வணக்கம் மக்களே, நான் உங்கள் Social Trend Tamil. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் சோஷியல் மீடியால மட்டும் இல்ல, மொத்த தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கு உலுக்கிட்டு இருக்கிற ஒரு சினிமா மற்றும் அரசியல் மோதலை பத்தி தான். நம்ம ஊர்ல ஒருத்த வளர ஆரம்பிச்சா போதும், அவனை எப்படி கீழ் இழுக்கலாம்னு ஒரு கூட்டமே பிளான் போடும். இது ஆபீஸ்ல மட்டும் இல்ல, அரசியல்லையும் இதுதான் நடக்குது. இப்போ விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்கிறது திராவிட கட்சிகளுக்கும் சரி மத்த கட்சிகளுக்கும் சரி ஒரு பெரிய பிரஷரை கொடுத்திருக்கு. அதனாலேயே விஜய் சாரோட சினிமா கரியரை ஒரு தோல்வியோட முடிக்கணும்னு ஏகப்பட்ட சூழ்ச்சிகள் பின்னாடி நடந்துட்டு இருக்கு. முக்கியமா ஜனநாயகன் படத்துக்கு போட்டியா பராசக்தி படத்தை இறக்குறாங்க. இதுல என்ன பெரிய ட்விஸ்ட்னா, முதல்ல ஜனவரி 14ன்னு சொல்லிட்டு இருந்த பராசக்தி டீம் இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுற அதே டைம்ல, அதாவது ஜனவரி 9 அல்லது 10ஆம் தேதியே வரும்னு சொல்றாங்க. இது எதேச்சையா நடக்கிற விஷயம்னு நீங்க நினைச்சா அதுதான் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஈகோ சிஸ்டமே வேலை செய்யுது. இப்போ சிவகார்த்திகேயன் விஷயத்துக்கு வருவோம். விஜய் சார் படத்துல துப்பாக்கிய பிடிங்க சிவான்னு சொன்னதுமே அவர்தான் அடுத்த வாரிசுன்னு ஒரு பேச்சு கிளம்புச்சு. ஆனா இப்போ நிலைமை அப்படியே மாறுது. எஸ்கே எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட அரசியல் வட்டாரத்துக்குள்ளேயே இருக்காருன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இப்போ பராசக்தி படத்துல அவர் நடிச்சிருக்கிறது அந்த சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குது. விஜய் சார சினிமா ரீதியாவும் அரசியல் ரீதியாவும் காலி பண்ண சிவகார்த்திகேயனை ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்களோன்னு தோணுது. அடுத்ததா இந்த படத்தோட டைரக்டர் சுதா கொங்காரா. இவங்க ஒரு பேட்டியில பராசக்தி படம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் மனசுல இருந்த ஜாதி எண்ணமெல்லாம் போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த கொங்காரா அப்படிங்கிற சாதி அடையாளம் மட்டும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. சாதி ஒழிப்பு பத்தி பேசுறவங்க ஏன் இன்னும் அந்த அடையாளத்தை வச்சிட்டு இருக்காங்க? இது வெறும் மடைமாற்றும் வேலைதானா? தமிழ்நாட்டுல தேட்டர் பிசினஸ் இப்போ யாரோட கையில இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த சிவப்பு பூதம்னு சொல்லப்படுற நிறுவனம் நினைச்சா எந்த படத்துக்கு தேட்டர் கொடுக்கணும், எதை ஓரங்கட்டணும்னு முடிவு பண்ண முடியும். ஜனநாயகன் படத்துக்கு தேட்டர்களை குறைச்சிட்டு பராசக்திக்கு அதிக தேட்டர்களை வளைச்சு போடுறதுக்கான வேலைகள் நடக்கிறதா பேச்சு அடிபடுது. விஜய் சாரோட கடைசி படம் ஒரு தோல்வியா இருக்கணும்னு நினைக்கிற அந்த விஷக்கிருமிகளின் சூழ்ச்சி ஜெயிக்குமா? இல்ல இத்தனை தடைகளையும் தாண்டி விஜய் சாரோட ரசிகர்கள் அவரோட படத்தை ஒரு பெரிய வெற்றியா மாத்துவாங்களா? உண்மை எது, மக்கள் யாரை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள்ல தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான அரசியல் சூழ்ச்சிகளை புரிஞ்சுக்கிறது தான் இப்போ இருக்கிற முக்கியமான விஷயம். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.